அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் புனிதம் மிகுந்த முபாரக்கான ஜுமாவுடைய நாளில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த ஜுமாவுடைய நாளில் நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன தேவைகளை கேட்டாலும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகிறேன் என்று கூறுகிறான். அப்படி இருந்தும் நீண்ட நாட்களாக உங்களினுடைய தேவைகள் நிறைவேறவில்லை அல்லது உங்களினுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படவில்லை. அப்படி என்றால் இன்றைய நாளில், இன்றைய இரவு முடிவதற்குள் இந்த ஒரு திக்ரை ஓதி உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். நிச்சயமாக இந்த ஒரு திக்ர் நபி அவர்களினுடைய வாழ்வில் பலன் கொடுத்த, அவர்களினுடைய துஆவை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். இன்னும் நபி அவர்கள் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் நபி அவர்களும் அதிக முறை ஓதி சஹாபாக்களையும் அதிக முறை ஓதச் சொல்லி எச்சரிக்கப்பட்டு அதில் பலன் பெற்ற ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்ரை ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய துவாக்கள் இன்றைய இரவுக்குள் நிறைவேற்றி தரப்படும். இன்னும் அவசர தேவை, எனக்கு இந்த தேவை நிறைவேறியே ஆகணும் இன்னைக்குள்ள, இல்லைன்னா என்னுடைய மனக்கவலை மன கஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஒரு திக்கரை ஓதி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவுக்குள் உங்களினுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்டு உங்களினுடைய தேவைகள் நிறைவேற்றி தரப்படும். ஆக கண்ணியமானவர்களே, நாம் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டாலே நிறைய அமல்கள் செய்வோம், நிறைய இபாதத்துகள் செய்வோம். இருந்தாலும் இந்த ஒரு அமலையும் இன்றைய நாளில் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களினுடைய துவாவை அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இந்த ஒரு அமல் இருக்கும். ஜும்மா தொழுகைக்கு பின்பு, ஜும்மாவுடைய தொழுகைக்கு பின்பு, ஆண்களாக இருந்தால் ஜும்மாவுடைய தொழுகைக்கு பின்பு, பெண்களாக இருந்தால் அவர்கள் லுஹ்ரு தொழுத பிறகு இந்த ஒரு திக்கரை பதினோரு தடவை ஓதி உங்களினுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும். அப்படி அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. திரும்பவும் சொல்கிறேன், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா.
ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை இன்றைய நாட்டில் இன்றைய தினத்தில் நீங்கள் ஓதி உங்களினுடைய துவாக்களை கேளுங்க. அந்த ஒரு துவாவில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களினுடைய துவாக்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை நான் முடித்துக்கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.